ஒரு 5 டேஸ் முன்னாடி இந்த வீடியோ எதுக்காக நான் எடுத்தேன் அப்படின்னா, நான் வந்துட்டு மேக்ஸில் ஒரு டாபிக் சால்வ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ பிகினர்ஸ்க்கு வந்து மேக்ஸ் டவுட் நிறையா கேட்டிருந்தாங்க. சரி, நமக்கு தெரிஞ்சதை சொல்லாமே அப்படிங்கிறதுக்காக நான் மேக்ஸ் போடுற மாதிரியும் நான் யூஸ் பண்ணுற புக்ஸையும் காமிச்சு வீடியோ ரெடி பண்ணிட்டேன். வீடியோ ரெடி பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஸ்கேம் அகாடமி பற்றி இஷ்யூஸை பற்றி பேச சொல்லி நிறையா ஆஸ்பிரன்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் வந்துட்டு நான் இந்த வீடியோ ரெடி பண்ண கண்டென்ட் வேறு, பட் பேச போகிறது வேறு. நான் என்ன நினச்சேன், இதனால ஓகே நம்ம வாய்ஸ் ஓவர் தானே கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு ரெடி பண்ண வீடியோவை 9 நிமிஷத்துக்கு அதையும் நான் திரும்ப திரும்ப போட்டு அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டேன். இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அந்த வாய்ஸ் ஓவரில் நான் அத்தனை ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து அத்தனை அகாடமிக்கு 10 to 20K வரைக்கும் பே பண்ணி ஏமாந்துருக்குறாங்க. அதை பற்றிலாம் பேசியிருக்கேன். அதை பற்றி யாருமே இப்போ சொல்லலை. இந்த வீடியோவில் நான் வந்துட்டு வேறு ஒரு அகாடமி புக்கு காமிச்சு ப்ரொமோட் பண்ணி பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த வீடியோவில் பேசியிருந்த அந்த கண்டென்ட், அந்த வார்த்தைகளை யாருமே கவனிக்கவே இல்லையா? அந்த வீடியோ பார்த்த யாருக்குமே காது கேட்காதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா வந்து பலர் காது கேட்காதவங்க இருப்பாங்க போல். ஸோ இனிமேல் நான் வந்துட்டு ஒரு வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் நான் வந்துட்டு பார்த்துக்கணும் அப்படிங்கிறது எனக்கு மண்டையில் கூட்டணுமா இப்போ தான் புரிஞ்சிருக்கு. நான் இது வரைக்கும் வந்துட்டு ஏதோ ஒரு வீடியோ நம்ம போய் ரெடி பண்ணி வச்சிட்டோம், அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்துட்டு நம்மளை குத்தம் சொல்லலாம்னு நினைக்கிறவங்க எங்கேருந்து வேணால் எடுத்து ஒரு பாயிண்ட்டை குத்தம் சொல்லுவாங்கன்னு இப்போ தான் புரிஞ்சு. சரி வாங்க இப்போ ஒரிஜினல் கண்டென்ட்குள்ளே போகலாம். மேக்ஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, செகண்ட் டைம் பார்க்குறவங்க யாராக இருந்தாலுமே சரி, ஃபர்ஸ்ட் இங்கே பார்க்க வேண்டியது ஸ்கூல் புக் சம். நான் அதுக்காக தான் அந்த வீடியோவில் அந்த புத்தக வினாக்கள்ங்கிறத காமிச்சிருப்பேன். அது இப்போ தான் வந்துட்டு லிங்க் ஆகுது பேசுகிறது கூட. ஸோ ஸ்கூல் புக் சம்ஸ், உங்கள்கிட்ட ஸ்கூல் புக் இருந்துச்சுன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கிற நம்ம சிலபஸ் டாபிக்ஸில் கவர் ஆகிற சம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணி பாருங்கள். Next previous year question. என்கிட்ட ஸ்கூல் புக்கும் இல்லை, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இல்லை, என் கையில் எதுவுமே இல்லைங்க. என் கிட்ட வந்து ஒரே ஒரு புக்கு வேணும், நீங்கள் சொல்கிற எல்லாமே அதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பெஸ்ட்டு RS Agarwal book வாங்கிக்கிறது. என்னங்க நீங்கள் வீடியோவில் வேறு ஒரு புக்கை காமிக்கிறீங்க, எங்களுக்கு வேறு ஒரு புக்கு சொல்கிறீங்க அப்படின்னா RS Agarwal book உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கவர் ஆயிருக்கும். அது டிஎன்பிஎஸ்சியில் படிக்கிற எல்லா ஆஸ்பிரன்ட்ஸுக்குமே தெரியும். ஸோ உங்களுக்கு பட்ஜெட்டை பொறுத்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் புக்கு. இன்னொரு முக்கியமான பாயிண்ட், RS Agarwal உங்களுக்கு இப்போதைக்கு ஆன்லைனில் இங்கிலீஷ் மட்டும்தான் அவைலபிள். தமிழ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா புக்ஸாக இப்போதைக்கு கிடைக்கிறது இல்லை. கிடைச்சிச்சின்னா ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் நிறைய இடத்துல தேடி பார்த்துட்டேன், தமிழில் உங்களுக்கு புக்கு கிடைக்கல, இங்கிலீஷில் தான் கிடைக்குது. என்ன தான் வந்து இங்கிலீஷில் தெரியும் அப்படின்னாலும் தமிழில் படித்தா தான் எனக்கு வந்துட்டு அந்த கேள்வி ஃபுல்லாக புரியுது. ஸோ அதனால நான் வந்துட்டு RS Agarwal book இப்போ இங்கிலீஷில் வாங்காமல் இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு இப்போ ரெஃபரன்ஸ் பண்ணுறதுக்கு புக்கு வேணும் அப்படின்னா நம்ம டெலிகிராம் சேனல் நான் உங்களுக்கு RS Agarwal Tamil and English ரெண்டுமே PDF share பண்ணியிருக்கேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க தமிழ் மீடியமாக இருந்தீங்க அப்படின்னா. மேக்ஸ் டாபிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி வந்து நோட்ஸ் மேக் பண்ணி வச்சிருக்கேன். So syllabus topics wise notes கையில் இருக்குது அப்படிங்கிறப்ப முக்கால்வாசி என் நோட்ஸை நான் பார்த்தேன் அப்படின்னாவே school book, previous year question எல்லாமே மேக்ஸிமம் கவர் ஆயிரும். அப்படி கவர் ஆகாத கொஸ்டின்ஸ்க்கு இப்போ நான் கையில் வச்சிருக்கேன் இந்த புக்கை நான் பார்த்துப்பேன். ஸோ மேக்ஸ்க்கு இப்போதைக்கு என் ப்ரிப்ரேஷன் இப்படி தான் போயிட்டுருக்கு. அது போக நான் வந்துட்டு எல்லா ஃபார்முலாஸும் தனியாக எழுதி வச்சுருப்பேன். டாபிக் வைஸ் ஒவ்வொரு ஃபார்முலா தனித்தனியாக எழுதி வச்சுருப்பேன். ஸோ எனக்கு அதை பார்க்குறப்ப இன்னும் ஈஸியாக புரியும். ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு எல்லா ஃபார்முலாஸும் ஒரு வாட்டி எழுதி பார்த்துருவேன். அண்ட் உங்களால் முடிஞ்சுன்னா மாதத்தில் ஒரு 2 வாட்டி மேக்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து வச்சு அந்த 25 கொஸ்டினை சால்வ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக 25 நமக்கு ஃபுல்லாக தெரிஞ்சிருக்காது, நம்ம படித்த டைப் மட்டும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். படித்ததை கரெக்டாக நீங்கள் சால்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரியாததை எப்படி இது வந்துச்சு அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் ட்ரை தான். நீங்கள் ட்ரை பண்ண பண்ண தான் உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் வந்துட்டு மேக்ஸ் நீங்கள் சால்வ் பண்ணி பார்க்குற டைம் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ டைம் வந்து பேலன்ஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்காக அப்பப்போ மேக்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து சால்வ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கமெண்ட் பற்றி ஒன்று சொல்லணும்னு தோணுச்சு. ஒரு 30,000 சப்ஸ்கிரைபர் இருக்க எனக்கே வந்துட்டு ஒரு 5000 வியூஸ் போச்சு அப்படின்னா அவ்வளோ கமெண்ட்ஸ் கீழே வந்திருக்கும். ஒரு 40,000 வியூ போச்சுன்னா ஒரு 700லேருந்து 1000 வரைக்கும் கமெண்ட்ஸ் என் சேனலில் இருக்கும். என்னை பற்றி நீங்கள் போடுற பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே என் கமெண்ட்ஸில் இருக்கும். ஆனால் சிலருக்குலாம் வந்துட்டு லட்சக்கணக்கில் வியூஸ் போனாலுமே சரி, அந்த 20 30 40 50 தாண்டி கமெண்ட்ஸ் போகவே போகாதுன்னா பார்த்துக்கோங்களேன். அது என்ன மேஜிக்னே எனக்கும் தெரியல. அந்த மேஜிக் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், இனிமேல் நானும் அதையே ஃபாலோ பண்ணிப்பேன்.